அனைத்து வாகனங்களுக்கும் ரோட் டேக்ஸ் ஆன்லைனில் ஈஸியாக கட்டலாம். அதுக்கு உங்கள்கிட்ட மொபைல் இருந்தாலே போதும். நெட் சென்டரும் போக தேவையில்லை, உங்கள்கிட்ட சிஸ்டமும் கூட தேவையில்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு உங்கள் மொபைலை திருப்பிக்கிட்டு ஏதாவது ஒரு ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் நான் சொல்கிற மாதிரி டைப் பண்ணுங்கள், பாரிவாகன் அது மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே parivahan.gov.in அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அதுக்கு கீழே ஹோம் பாரிவாகன் சேவான் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது லைசன்ஸ் ரிலேட்டட் சர்வீசஸ், அது கீழே அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா வெஹிக்கிள் ரிலேட்டட் சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அதுலேயே கொஞ்சம் கீழே போங்க, அதர் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மோர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே கீழே வந்தீங்கன்னா டேக்ஸ் அண்ட் ஃபீன் இருக்கும். அது கீழே மோர் டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய ஸ்டேட், இதில் வந்து உங்கள் ஸ்டேட் எதுவோ அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வரும். ஒன்று உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர் வச்சு நீங்கள் உள்ளே போகிறது, இன்னொன்று ரிஜிஸ்ட்ரேஷன் அத்தாரிட்டி, அதாவது அதை செலக்ட் பண்ணிங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் செலக்ட் பண்ணணும். நான் வந்து வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் நம்பர் என்டர் பண்ணிக்கிறேன். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதற்கான காரணத்தை போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ வெஹிக்கிள் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீடு செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரொசீடு செலக்ட் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். மேலேயே ப்ரொசீட் பட்டன் இருக்குது, அப்படியே நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கீழே ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதை கூட கொடுத்துக்கலாம். நான் வந்து மேலே இருக்கிற பட்டனே கொடுத்துக்கிறேன், ரெண்டுமே ஒன்று தான். இப்போது வெஹிக்கிள் சம்மந்தமாக ஆன்லைன் சர்வீசஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க, அதை பற்றிலும் நம்ம மறுபடியும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பே your tax அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே இருக்குது இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல வெஹிக்கிள் நம்பர் வந்துடும். இப்போது ஏன்னா வெஹிக்கிள் நம்பரை வச்சு உள்ளே வந்தனால வெஹிக்கிள் நம்பருக்கு கீழே வந்து உங்களுடைய chassis number last 5 number enter பண்ணிக்கோங்க. கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், நேரடியாக டேக்ஸ் டீட்டெயில்ஸுக்கு போகும். அப்படி போகாமல் இது மாதிரி ஏதாவது பெண்டிங்கில் இருக்குதுன்னு வந்ததுன்னா இந்த இடத்துல லிங்க் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லை, மொட்டையாக இருக்குது அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அப்படியே டேக்ஸ் டீட்டெயில்ஸுக்கு போகும். ஆனால் ஏதோ பெண்டிங்னு காமிக்குது, அதை ஜூம் பண்ணி பார்க்கலாம். க்ரீன் டேக்ஸ் வந்து கட்டாமல் இருக்குது, அதனால் இப்போது ரோட் டேக்ஸ் கட்ட முடியாது. அதனால் க்ரீன் டேக்ஸ் கட்டிட்டு ரோட் டேக்ஸ் கட்ட போகலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மேலே சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இதில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே டேக்ஸ் ஃபீ சர்வீசஸ் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ரெண்டாவதாக இருக்கிற pay your tax green tax இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய வெஹிக்கிள் நம்பர் என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய vehicle chassis number last 5 number கொடுத்துட்டு வெரிஃபை டீட்டெயில்ஸ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். அப்படியே கீழே டேக்ஸ் ஹெட் வந்து க்ரீன் டேக்ஸில் இருக்கும். டேக்ஸ் மூடு வந்து இயர்லி செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிற விவரங்கள் இதிலே ஷோ ஆகும். அதுக்கப்புறம் பேமெண்ட் கால்குலேஷன் டீட்டெயில்ஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல அக்ரி பட்டன் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே கன்ஃபார்ம் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் கேட்வேல கனரா பேங்க் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூ செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ பேமெண்ட் கட்டுறதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் வரும். எதில் பேமெண்ட் கட்டுறீங்களோ அதில் நீங்கள் போய் பேமெண்ட் கட்டிடுங்க. பேமெண்ட் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஈஸியாக பிரிண்ட் எடுத்துக்கலாம். க்ரீன் டேக்ஸ் எப்படி கட்டுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு ஐ பட்டனில் மேலே வரும், அதை பார்த்து நீங்கள் அதே மாதிரி க்ரீன் டேக்ஸ் கட்டிக்கோங்க. இப்போது டேக்ஸ் கட்டுறதுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
பே your tax select பண்ணிவிட்டு வெஹிக்கிள் நம்பர் வந்துடும். இந்த இடத்துல சேஸ் நம்பர் கொடுத்துட்டு வெரிஃபை டீட்டெயில்ஸ் கொடுங்க. வெரிஃபை டீட்டெயில்ஸ் கொடுத்தோடனே உங்களுக்கு இது மாதிரி ஷோ ஆகும். எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இப்படி தான் இருக்கும். மறுபடியும் சப்மிட் பண்ணிக்கணும். சப்மிட் பண்ணிட்டீங்க. இப்போ பாருங்கள், மேலே அந்த க்ரீன் டேக்ஸ் பெண்டிங்கில் இருந்ததில் அதெல்லாம் காமிக்கல. இப்போ நேராக டேக்ஸ் டீட்டெயில்ஸ்க்கு வந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம க்ரீன் டேக்ஸ் கட்டினது தான் மேலே காமிக்குது. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் இருக்கும். கீழே எப்படி டேக்ஸ் கட்ட போகிறீங்க அப்படின்னு கொடுக்கணும். அதாவது 3 மாதம் கட்டுறதா இருந்தால் 1, 6 மாதமாக இருந்தால் 2, 9 மாதமாக இருந்தால் 3, இதே ஒரு வருஷமாக இருந்தால் 4ன்னு கொடுக்கணும். அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான டேக்ஸ் எடுத்துக்கும். இப்போது டேக்ஸ் மூடு வந்து செலக்ட் பண்ணுங்கள். டேக்ஸ் மூடு வந்து குவார்டர்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே 4ன்னு செலக்ட் பண்ணி இருக்கிறதுனால கொடுத்துருக்கிறதுனால இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கும். நீங்கள் வந்து 2ன்னு கொடுத்தீங்கன்னா அரை வருஷத்துக்கு தான், அதாவது 6 மாதத்துக்கு எடுத்துக்கும். இப்போ 4ன்னு கொடுத்தனால ஒரு வருஷத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிச்சு. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காமிச்சிடுச்சு. ஓகே, கீழே இப்போது ஏற்கனவே டேக்ஸ் எவ்வளோ கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த ஆப்ஷனில் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். என்னென்ன டேக்ஸ் கட்டியிருக்கிறீங்க அப்படிங்கிற விவரங்கள் பார்க்கலாம். அதுக்கு கீழேயே ஓனர் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா டேக்ஸ் டீட்டெயில்ஸ், ஓனர் டீட்டெயில்ஸ் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அப்படியே நீங்கள் பேமெண்ட் கூட கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த இடத்துல மறுபடியும் அதே கிளிக் பண்ணுங்கள், இந்த விவரங்கள்லாம் போயிடும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் நேராக பேமெண்ட்டுக்கு கொடுத்துடலாம். பேமெண்ட் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் பேமெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். எவ்வளோ விவரங்கள் என்னங்கிறது கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் சரியாக இருக்குதுன்னா இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பேமெண்ட் கேட்வே தான், முன்ன மாதிரியே தான். அதில் வந்து கனரா பேங்க் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கண்டிஷன்லாம் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த பட்டனை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு இப்போது கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்தோடனே இது மாதிரி தான் பேமெண்ட் கட்டுறதுக்கான ஆப்ஷன்லாம் வரும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இதில் ஷோ ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா பேமெண்ட் கட்டுற ஆப்ஷனும் வரும். இதில் UPI, net banking, credit card, WhatsApp இப்படி எல்லாமே இருக்கும். நான் UPI பயன்படுத்தி கட்ட போகிறேன். அதில் நீங்கள் எதை வேணாலும் செலக்ட் பண்ணி கட்டலாம். ஆனால் நான் கட்டுற வந்து QR கோடு வந்து ஜென்ரேட் பண்ணி அந்த QR code பயன்படுத்தி தான் பணம் கட்ட போகிறேன். இது மாதிரி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் அப்படியே ஸ்கேன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு கூட நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். இப்போ டேக்ஸ் கட்டியாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபீட்பேக் கேட்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணுங்கள், அது போயிடும். இப்போது இந்த டேக்ஸ் டீட்டெயில்ஸை வந்து நம்ம பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த இடத்துல இருக்க பிரிண்ட் இங்கே இருக்கும், இல்லை மேலே இருக்கும், ரெண்டு இடத்துல எது வேணாலும் பிரிண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சேவ் அஸ் PDF கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி இருக்கும். இந்த அடிச்சுட்டு இந்த பேர்லாம் அடிச்சுட்டு புதுசாக ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. நேம் கொடுத்து சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய மொபைலில் சேவ் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேக் பட்டனை கொடுத்தீங்கன்னா வெளியே வந்துடும். நம்ம மொபைலில் இப்போ சேவ் பண்ணோம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் டவுன்லோடிங்கில் போய் பாருங்கள், அதில் இருக்கும். உங்கள் மொபைலில் டவுன்லோட், அதாவது ஃபைல் மேனேஜரில் டவுன்லோடிங்கில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அதில் ரோட் டேக்ஸ், க்ரீன் டேக்ஸ் ரெண்டுமே கட்டினது இருக்குது. இப்போ ரோட் டேக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி க்ரீன் டேக்ஸும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் கொடுத்து கூட நீங்கள் ஈஸியாக பிரிண்ட் எடுத்து காமிச்சிக்கலாம். இல்லைன்னா உங்கள் மொபைலில் வச்சு நீங்கள் அவங்ககிட்ட காமிச்சிக்கலாம். யாராவது கேட்டாங்கன்னா அவங்ககிட்ட காமிச்சிக்கலாம். இதே மாதிரி க்ரீன் டேக்ஸ், ரோட் டேக்ஸ் இதே மாதிரி ஆன்லைனில் ஈஸியாக கட்டிக்கோங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.